Beautiful Sri Lanka.
விடத்தல் தீவு சுமார் 29,000 ஹெக்டேயர் பரப்பளவை கொண்டது. இந்த தீவு இலங்கையின் மூன்றாவது பெரிய கடல் பாதுகாப்பு பகுதியான இது இலங்கையின் வடமாகாணத்தில் அமைந்துள்ள மன்னார் மாவட்டத்தின் முக்கிய கரையோர பிரதேசமாக திகழ்கின்றது. உயிர் பல்வகைமை வாய்ந்த பாரம்பரிய பிரதேசங்களில் மிக முக்கியமானது விடத்தல் தீவு என்பதை எவராலும் மறுத்துவிட முடியாது. விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என்பதற்கு இந்த தீவே சாட்சி. விடத்தல் தீவு கண்டல் தாவரங்களை அதிகளவில் கொண்ட பகுதி என்பதுடன் புலம்பெயர் பறவைகளின் வாழ்விடமாகவும் அமையப்பெற்றுள்ளது. பருவகாலங்களில் மீனினங்கள் இனப்பெருக்கத்தினை மேற்கொள்வதற்கான கடல் வளம் செறிந்த பகுதியாக விடத்தல் தீவு கடற்பகுதி காணப்படுகின்றது. கண்கவர் பவளப்பாறைகளுக்கும் இங்கு பஞ்சமில்லை என்று கூறலாம். மன்னாருக்கு வந்தால் நெய்தல் எனும் இயற்கையின் இணைப்பையும் விடத்தல் தீவில் உள்ள எழில்மிகு உயிர் பல்வகைமையையும் கண்குளிர கண்டு மகிழலாம். விடத்தல் தீவு எம் நாட்டுக்கேயான தீவு. இதனை பாதுகாக்க வேண்டியது எமது பொறுப்பாகும்.
Beautiful Sri Lanka.